நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகவும் பிடித்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்காக தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய ஐயப்பாடுகளை நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் அந்த நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பல்வேறு ஐயங்களை தொடர்ச்சியாக நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலை பார்த்துவிட்டு கமெண்ட்ஸ் செக்ஷனில் போட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்கில் நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் சங்கமம் என்கிற பேஜ்லேயும் வீடியோக்கள் பதிவுகளை பார்த்துட்டு அதுலேயும் கமெண்ட்ஸ் போட்டு வராங்க. இது மாதிரி பல்வேறு தளங்கள்லேருந்து வரக்கூடிய கமெண்ட்ஸ்களை எல்லாம் தொகுத்து உங்களுக்கு அளிக்கக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி வடிவமைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நிகழ்ச்சியினுடைய முதல் நேயராக, ஐயா வணக்கம். நான் மாற்றுத்திறனாளி உதவித்தொகை பெறுவதற்கு விண்ணப்பித்திருக்கிறேன். எனது பேங்க் பாஸ்புக் எனது பெயரிலும் எனது மனைவி பெயரிலும் சேர்ந்து எய்தர் ஆர் சிங்கிள் அக்கௌண்ட்டாக உள்ளது, ஏற்றுக்கொள்வார்களா அல்லது எனது பெயரில் மட்டும் தனியாக அக்கௌண்ட் தொடங்க வேண்டுமா, தகவல் தாருங்கள்ங்கிறாரு. அதாவது உதவித்தொகைக்காக அப்ளை பண்ணும்போது மனவளர்ச்சி குன்றியவர்களை தவிர மற்ற எல்லோருமே தனியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது தான் சரியாக இருக்கும். மற்றவங்க சில மாற்றுத்திறனாளிகளால் போய் பணம் எடுக்கிறதுல சிரமம் இருக்கும் அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் வந்து கையெழுத்து போட தெரிஞ்ச மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் கூட தனியாகவே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏடிஎம் கார்டு கொடுத்துருவாங்க, அதை வச்சு நீங்கள் பணத்தை எடுத்துக்கலாம். மனவளர்ச்சி குன்றியவர்களை தவிர மற்ற எல்லோருமே தனியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதா நல்லது. ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டு எடுக்கிறது மிகப்பெரிய அளவில் நாளைக்கு உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக, ஐயா வணக்கம். நான் முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி, எழுபத்தஞ்சு சதவீதம் ஊனம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு முதல் பெட்ரோல் ஸ்கூட்டிக்கு பலமுறை மனு செய்தும் எனக்கு வயது அறுபத்தஞ்சு கடந்து விட்டது என்று மனுவை நிராகரித்து விடுகிறார்கள். வயது வரம்பு நமக்கும் பொருந்துமா, விவரம் தெரிவிக்கும். கண்டிப்பாக அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அது முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பைக் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பைக் கொடுப்பதனுடைய நோக்கமே வந்து நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், உங்களுடைய சுய தேவைகளையும் பூர்த்தி பண்ணிக்கணும், அதன் மூலமாக உழைத்து நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதான். அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் முதியோராக மாறிடுவீங்க. உங்களால் எந்த வேலைகளும் செய்து உங்களுடைய உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கே உங்களுக்கு சிரமமாக கூடிய சூழ்நிலை, அந்த வண்டிக்கு பெட்ரோல் அடிக்கிறது கூட உங்களால் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையும் இருக்கிறது என்கிற அடிப்படையில் உங்களுக்கு ஆயிரம் தான் மனசில் தைரியம் இருந்தாலும் கண்டிப்பாக அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே பைக் கொடுக்கூடாதுங்கிறது எல்லோருக்குமே சட்டம் இருக்கிறது, அது உங்களுக்கும் சட்டம் இருக்கிறது. அதனால் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே பைக் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக, அண்ணா வணக்கம். என் பெயர் சந்தோஷ்குமார், விழுப்புரம் மாவட்டம். அறுபது சதவீதம் ஊனம். இடதுகால் இடுப்பில் பந்து எலும்பு எடுத்துவிட்டு செயற்கை எலும்பு பொருத்தியுள்ளார்கள். சதவீதம் உயர்த்தி வாங்க முடியுமா? முதல் முறை அடையாள அட்டை வாங்கும்போது ஒரு கால் பந்து எலும்பு தேய்மானம் மட்டுமே ஆகியிருந்தது அப்படிங்கிறாரு. இதை வந்து நான் எப்படி நான் சொல்கிறது, அது சம்மந்தப்பட்ட மருத்துவர்கிட்ட போய் பேசுங்க. இந்த மாதிரி ஏற்கனவே நான் வந்து அறுபது சதம் போட்டிருந்தேன், இந்த மாதிரி இந்த பாதிப்புகள் இருந்துச்சு, இப்போ இந்த கூடுதலாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் ரெக்கார்ட்லாம் காமிச்சு இதை வந்து கூ சதவீதத்தை கூடுதலாக போட முடியுமான்னு கேளுங்க. அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான். ஏன்னா உடம்புக்கு வெளியில் இருக்கிறதுனா நாங்கள் சொல்லிடுவோம், உடம்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் பந்து மூட்டு எலும்பு மூட்டுன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் வந்து நமக்கு சொல்ல முடியாது. அதனால் அதை வந்து மருத்துவர் தான் தீர்மானிக்கணும். அதனால் நீங்கள் உங்களுடைய மருத்துவரை கா பாருங்கள் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக சார், மாற்றுத்திறனாளி உதவித்தொகைக்கு எந்த பேங்கில் அக்கௌண்ட் வேணும்? எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. அதாவது எந்த பே தேசியமயமாக்கப்பட்ட எந்த வங்கி அக்கௌண்ட்டாகவும் இருக்கலாம். Indian bank, Indian Overseas bank, Canara bank, State bank, Bank of India, இந்த மாதிரி எந்த வங்கியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதனால் வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் ஓப்பன் பண்ணுங்கள். கூட்டுறவு வங்கி இது மாதிரியான வங்கிகளில் வேண்டாம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நேயர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் டிஎம்கே விசுவாசி, திமுக விசுவாசி, தங்கள் செயல்பாடு டிஎம்கே அரசுக்கு ஆதரவாக உள்ளது அப்படிங்கிறாரு. ஆமாங்க, நான் டிஎம்கேக்கு ஆதரவான விசுவாசி தான். அதனால தான் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை உயர்த்தி வழங்காதை கண்டித்து, மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றாத இந்த அரசாங்கத்தை கண்டித்து கடந்த ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி எங்களுடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்புக்கான சங்கம் தமிழ்நாடு முழுவதும் சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்தினது. அந்த சிறை நிரப்பும் போராட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்று சிறைக்கு போனாங்க. அதுக்கு முன்னாடி கடந்த மாதத்துக்கு முன்னாடி வந்து சென்னையில் மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகையை வழங்க கோரி நாங்கள் ஒரு பத்தாயிரம் பேரை திரட்டி ஒரு போராட்டம் பண்ணணும். அதே மாதிரி வந்து இன்னும் பல்வேறு விஷயங்கள், மாற்றுத்திறனாளிக்கான உபகரணங்கள் கொடுப்பது, உதவித்தொகை கொடுப்பது, நூறு நாள் வேலையில் மாநில அரசுடைய பங்களிப்பை அதிகப்படுத்துவது, இப்படிங்கிற மாதிரியான பல்வேறு போராட்டங்களை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். ஆனால் எனக்கு தெரியல, நீங்கள் சொல்கிற மாதிரி டிஎம்கே விசுவாசின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ ஒருவேளை இந்த தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட போராட்டம் பண்ணியிருக்கோம். அப்படி ஒருவேளை நாங்கள் டிஎம்கே விசுவாசியாக இருந்திருந்தால் எங்களுடைய பார்வையில் அப்போ இங்கே டிஎம்கே ஆளவே இல்லைன்னு தான் அர்த்தம். திமுக வந்து தமிழ்நாட்டில் ஆளலை, அப்போ வேறு ஏதோ ஒரு கட்சி ஆள்றதுன்னு தான் எனக்கு தோணுது. அப்போ நாங்களும் அந்த கட்சிக்கு எதிராக தான் நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். டிஎம்கேவுக்கு எதிராக நாங்கள் போராட்டம் பண்ணலன்னு நீங்கள் கணக்கில் எடுத்துங்க. என்ன ஒரு முட்டாள்தனமான கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நான் நான் திமுக ஆதரவாளராக இருந்துட்டு போகிறேன், நான் கம்யூனிஸ்ட் ஆதரவாளராக இருந்துட்டு போகிறேன், நான் வந்து வேறு அமைப்புகளுடைய ஆதரவாளராக, இது என்னுடைய தனிப்பட்ட விஷயம். நான் யாரை வேணாலும் ஆதரிப்பேன், நான் யார் கூட வேணாலும் நான் இருப்பேன், என்னுடைய விஷயம். ஆனால் ஒவ்வொரு விஷயங்களும் நான் பேசிகிட்டு இருக்கேனே, பாதுகாவலர் உதவித்தொகை வழங்குறதுல எவ்வளோ சிக்கல்கள் இருக்குது, அதே மாதிரி உதவித்தொகை வழங்குவதில் எவ்வளோ சிக்கல் இருக்குது, மற்ற மாநிலங்களில் இவ்வளோ ரூபா கொடுக்குற போது நீங்கள் இங்கே இவ்வளோ கொடுக்க மறுக்கிறீங்களே அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசுகிறதாக இருக்கட்டும், இல்லை பைக் கொடுக்கறதுல ஏற்படக்கூடிய பல்வேறு சிக்கல்களாக இருக்கட்டும், பேருந்து பயணங்களில் ஏற்படக்கூடிய சிக்கல்களாக இருக்கட்டும், இவ்வளோ விஷயங்களை பற்றியும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோமே, இதெல்லாம் யாரை எதிர்த்து பேசிகிட்டு இருக்கோம்? இங்கே யார் ஆட்சியில் இருக்கா? கடந்த நாலு வருஷமாக யார் ஆட்சியில் இருக்கா? அவங்களை எதிர்த்து நாங்கள் பேசவே இல்லையா? முழுக்க முழுக்க அவங்க சொல்கிறத சப்போர்ட் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கோமா? அதாவது பூனை கண்ணை மூடிச்சுன்னா உலகமே இருண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு இருக்கீங்க. கண்ணை திறந்து பாருங்கள். நாங்கள் டிஎம்கே விசுவாசியா இல்லை வேறு ஏடிஎம்கே விசுவாசியா இல்லை வேறு அமைப்புகளுடைய விசுவாசியான்னு தெரியும். நாங்கள் ஒருவருக்கு மட்டுமே விசுவாசியாக இருக்க விருப்பப்படுகிறோம். அது மாற்றுத்திறனாளிகளுக்கு விசுவாசியாக இருந்தால் போதுமே போல உங்களை போன்று கண்ணை மூடிக்கொண்டிருக்கிற பூ பூனைகளுக்கு நாங்கள் விசுவாசியாக இருக்க விரும்பவில்லை என்பதை இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக, ரயிலில் மாற்றுத்திறனாளிக்காக ஒதுக்கப்பட்ட பெட்டியில் பயணிக்க மாற்றுத்திறனாளிகள் டிக்கெட் எடுக்க வேண்டுமான்னு கேட்டிருக்காரு. இது என்ன ஒரு கேனத்தனமான கேள்வி. எந்த ப பயணமாக இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது ஓசியில் ப பயணம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்களா? உங்களுக்கு நான் மாற்றுத்திறனாளிக்கு போகிறேன், இதில் இந்த இந்த ட்ரெயினில் போனால் ஓசி, இல்லை இந்த பஸ்ஸில் போனால் ஓசின்னு சொல்லியிருக்காங்களா? டிக்கெட் எடுத்து தான் ஆகணும். உங்களுக்கு சலுகை கட்டணம் மட்டும்தான் இருக்கே ஒழிய டிக்கெட் எடுக்காமல் எப்பொழுது போனாலும் அது தவறு தவறு தான். மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்கிறதுக்காக நீங்கள் செய்கிறது பூரா நியாயம்னு சொல்லிட முடியுமா? அப்போ தவறு தவறு தான், கண்டிப்பாக டிக்கெட் எடுக்கணும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிக்கான கோச்சில் பயணிக்கணும்னா மாற்றுத்திறனாளிக்கான டிக்கெட் எடுத்து கன்செஷனில் எடுத்தால் மட்டும்தான் அங்கே போக முடியும். ஏதோ ஒன்று ரெண்டு தவறுதலாக விடுவாங்க. ஆனால் மாற்றுத்திறனாளியாகவே இருந்து கொண்டு மாற்றுத்திறனாளிக்கான கோச்சில் நீங்கள் பயணித்தாலும் கூட மாற்றுத்திறனாளிக்கான டிக்கெட் எடுக்கணும்னா பல டிடிஆர்கள் உள்ள விட மாட்டாங்க. அதனால் இதையெல்லாம் நீங்கள் கையில் கையில் கொண்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அதே போல் இலவச உபகரணங்கள் பெற வயது வரம்பு உண்டா அப்படின்னு சொல்லி ஒரு நேயர் கேட்டிருக்காரு. இலவச உபகரணங்களில் பல உபகரணங்கள் இருக்குது. மாற்றுத்திறனாளி அலுவலகத்தின் மூலமாக கொடுக்கக்கூடிய எல்லாமே இலவச உபகரணங்கள் தான். அதில் குறிப்பாக மோட்டார் பைக்கு, தையல் மிஷினு, செல்ஃபோனு, இது போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பு வச்சுருக்காங்க. மற்றபடி நீங்கள் வந்து வீல் சேர் வாங்குறது, அதே மாதிரி மூணு சக்கர சைக்கிள் வாங்குறது, அதே மாதிரி ஊன்றுகோல் வாங்குறது, இது மாதிரியான பார்வையற்றோருக்கான ஊன்றுகோல், கண்ணாடி, இதுக்கெல்லாம் வந்து வயது வரம்பு கிடையாது. விலை உயர்ந்த பொருட்களுக்கு மட்டும் வயது வரம்பு வச்சுருக்காங்க அப்படிங்கிறதான் அவங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த ஒரு நேயராக, ஹலோ நண்பரே, நீங்கள் எந்த வீடியோ போட்டாலும் திண்டுக்கல் மாவட்டத்தை மட்டுமே சொல்கிறீங்க, மற்ற மாவட்டங்களில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் என்ன செய்யறது, மற்ற ஊர்களில் மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் என்ன செய்கிறது? அதற்கு அவர் வீடியோ ஒன்று பண்ணுங்க ஜி, நாங்கள் மாற்றுத்திறனாளி தான், ஒரு கால் இழந்தவர் தான், ஆனால் என்னுடைய ஸ்டேட் வந்து யூனியன் பிரதேசம் பாண்டிச்சேரி, நானும் வாடகை வீட்டில் தான் வசிக்கிறேன், எனக்கு இலவச வீட்டுமனை பட்டா எப்படி வாங்குறது, என்னை சேர்த்து மற்றவர்களும் திண்டுக்கல் மாவட்டத்தை தவிர மற்ற மாவட்டங்களில் உள்ள ஊர்களில் உள்ளவர்களுக்கும் என்னவென்று செய்ய வேண்டும், ஒரு நல்ல வீடியோ போடுங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இதற்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். எனக்கு வந்து நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும்தான் நான் பணியாற்றிட்டு இருக்கேன். நான் மாநில செயலாளர் கிடையாது, திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய செயலாளர். தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தினுடைய திண்டுக்கல் மாவட்ட செயலாளர், மாநில செயலாளர்களில் ஒருவராக இருந்தாலும் என்னை எப்பொழுது கூப்பிடுகிறார்களோ அப்போ போகிறது தான் எனக்கு வேலை. மற்றபடி நான் முழுக்க முழுக்க திண்டுக்கல் மாவட்டத்தை மட்டும் தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். நான் வந்து இது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிக்கான சேனல் எந்த இடத்துலையும் சொல்லலை. எனக்கு கிடைச்ச தகவல்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். அப்போ எனக்கு கிடைச்ச தகவல்னா எங்கே கிடைக்கும்? நான் போய் திண்டுக்கல் மாவட்டத்தில் போய் சுற்றிட்டு இருந்து திருப்பூர் மாவட்டத்தில் தகவலை சொல்ல முடியுமா? இல்லை தேனி மாவட்டத்தில் போய் சொல்ல முடியுமா? இல்லை வந்து திருநெல்வேலியில் நடக்கிறத போய் நான் சொல்ல முடியுமா? அந்த மாவட்டத்தில் இருந்ததுன்னா அந்த பகுதிக்கு நான் போயிருந்தேன்னா ஒருவேளை நான் எந்த இடத்துக்கு நான் போகிறேனோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அனுபவங்களை இப்போ பிரச்சனைகளை நான் அந்த இடத்துல பேசுவேன். ஆனால் பொதுவாக நான் நேரடியாக பார்க்காத ஒரு நேரடியாக போகாத ஒரு இடத்த பற்றி நான் எப்படி பேச முடியும்? இன்னொன்று நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மற்ற மாநிலங்களை பற்றி பேச சொல்கிறீங்க. மற்ற மாநிலத்துக்கு நான் எப்படி போக முடியும்? இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம யூடியூப் சேனல் கை கொடுக்கும் கை வச்சுருக்கோம். இந்த சேனலை வந்து தமிழ்நாட்டை தவிர வேறு யார் இப்போ வெளியில் இருக்க மாநிலங்களை சேர்ந்த பார்த்தாலும் அவங்களுக்கு புரியாது. புரியாதுங்கிறத விட தமிழ்நாட்டில் என்ன சலுகை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமே ஒழிய அந்த மாநிலங்களை நீங்கள் அமல்படுத்தவே முடியாது. இன்றைக்கி பாண்டிச்சேரியில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபா வரைக்கும் உதவித்தொகை கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இங்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுக்குறாங்க. அப்போ ஐநூறுரூவாயை சேர்த்து கேட்டு ஆயிரம் ரூபாயை சேர்த்து கேட்டு நம்ம இங்கே போராடிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே அங்கே நீங்கள் ஆல்ரெடி ஐயாயிரம் ரூபா வாங்கிட்டு இருக்கீங்க. அப்போ நான் வந்து உதவித்தொகையை உயர்த்தி தர வலியுறுத்தி நான் போராட்டம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி அது அதெல்லாம் உங்களுக்கு எப்படி பலனளியாக இருக்கும்? நான் இந்த யூடியூப் சேனலை வைத்திருப்பது, இந்த யூடியூப் சேனலில் போடக்கூடிய தகவல்கள் அனைத்துமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்காக மட்டுமே தான் ஒழிய மற்ற மாநிலங்களுக்கு கிடையாது. பாண்டிச்சேரி மற்ற மாநிலங்கள் தமிழ் பேசுகிறீங்கிறதுக்காக பாண்டிச்சேரியில் இருக்கிறோம், தமிழ் பேசுகிறீங்கிறதுக்காக மகாராஷ்டிராவில் இருக்கிறோம், அவங்களுக்கெல்லாம் நான் என்னால் உதவி செய்ய முடியாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு என்ன தகவல் கிடைக்குதோ, நான் எதை தெரிந்து கொண்டனோ, பார்த்து உணர்ந்து பிரச்சனையாக கருதுகிறேனோ அதை மட்டும்தான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து முழுக்க முழுக்க மா ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய மாற்றுத்திறனாளிக்கான சேனல்னு சொல்லவே இல்லை. நான் என்னுடைய அனுபவத்தை உங்களோடு ஷேர் பண்ணக்கூடிய ஒரு சேனல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அந்த அடிப்படையில் நண்பர்களே, கிட்டத்தட்ட ஒரு எட்டுக்கும் மேற்பட்ட நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு நான் உங்களுக்கு சரியாக பதிலளித்திருப்பேன் என்று நம்புகிறேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.